மது ஒழிப்பு குறித்து பேசி தற்போது தாம் சிக்கலான புள்ளியில் நின்று கொண்டிருப்பதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். இது குறித்து திருச்சியில் நடைபெற்ற கட்சி ஆலோசனை கூட்டத்தில் அவர் பேசியவற்றை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
இன்றைக்கு தமிழ்நாட்டின் பேசுபடு பொருளாக மாறியிருக்கிறது. ஆதரித்தும் எதிர்த்தும் ஊடகங்களில் விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் ஒரு கருத்தை சொன்னால் அது அரசியலாகத்தான் இருக்கும் என்று முன்முடிவு எடுத்துக் கொள்கிறோம். ஒரு ப்ரீ கன்சீவ் தாட்ஸ் நமக்குள்ளே ஒரு முன், இவர் ஒரு அரசியல்வாதி, இதுதான் பேசுவார். அவர் அதிலிருந்து விடுபட்டு அரசியல் அல்லாமல் பேசினால் கூட அதை அரசியலாகத்தான் பார்ப்பார். அதுதான் பிரச்சனை. நான் அந்த இடத்தில் தான் அப்படிப்பட்ட ஒரு நெருடலான சிக்கலான ஒரு புள்ளியில் தான் நின்று கொண்டிருக்கிறேன். பல முறை பல மேடைகளில் இது குறித்து நான் விளக்கம் சொல்லிவிட்டேன். மது ஒழிப்பை நூறு விழுக்காடு தூய நோக்கத்தின் அடிப்படையில் சமூக பொறுப்புணர்வோடு தொலைநோக்கு பார்வையோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சி கையில் எடுத்திருக்கிறது, களத்தில் நிற்கிறது. எத்தனை முறை சொன்னாலும் இது யார் செவியிலும் போய் ஏறவில்லை. இல்லை இல்லை, இப்படித்தான் திருமாவளவன் கணக்கு போட்டார், இப்படித்தான் கணக்கு போட்டார், இப்படித்தான் காய்களை நகர்த்தினார் என்று அவரவர் விருப்பங்களை, யூகங்களை, அனுமானங்களை, கணிப்புகளை கருத்துகளாக அடுக்கிக் கொண்டே போகிறார்கள். அதை வெவ்வேறு பரிமாணத்திற்கு கொண்டு போய்விட்டார்கள்.